யாழ்ப்பாணம் கட்டப்பிராயை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திருமதி Thangamani Ladsumikanthan அவர்கள் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கட்டப்பிராயைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான ஐயாத்துரை ராசம்மா தம்பதிகளின் ஏக புத்திரியும், திருநெல்வேலியைச் சேர்ந்த காலம் சென்ற சின்னத்துரை கனகம்மா தம்பதிகளின் ஆசை மருமகளும், லயன் லட்சுமிகாந்தன் அவர்களது அன்பு மனைவியும், சுரேந்திரன், அமிழ்தினி, கார்த்திகா ஆகியோரின் அன்பு தாயாரும், கௌசிகா, விமல்ராஜ், கோபிவதனன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிஷோபன், விரோஷன், டிஷானா, காவ்யா, ஓவியா, சாரங்கன், தீபனா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்ற சண்முகானந்தம், பரமானந்தம், ஈஸ்வரானந்தம், நவநீத ராசா, ரவீந்திரகுமார், ஸ்ரீகாந்தன், ஜெயராஜா ஆகியோரது அன்பு சகோதரியும், செல்வேந்திரகுமாரி, ஸ்ரீதயா, நவரஞ்சினி, ஜெகசோதி, காலம் சென்ற நளினி, யோகா, நளாயினி ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாருடைய இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விவரம் மற்றும் தொடர்புகளுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.